தேன்கனிக்கோட்டை அருகே டாஸ்மாக் கடை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியல் நேற்று காலை பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டையில் இருந்து ஒகேனக்கல் செல்லும் சாலையில் அஞ்செட்டி அடுத்த நாற்றம்பாளையம் பகுதியில் பல ஆண்டுகளாக இயங்கி வந்த டாஸ்மாக் அரசு மதுபான கடை இடமாற்றம் செய்து பிரதான மையப்பகுதியில் அமைப்பதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அஞ்செட்டியிலிருந்து ஒகேனக்கல் செல்லும் சாலையில் நாற்றம்பாளையம் கிராமத்தில் பல ஆண்டுகளாக டாஸ்மாக் அரசு மதுபான கடை இயங்கி வருகின்றது. இதனிடையே மூடிவிட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். இந்த நிலையில் கிராமத்தில் இயங்கி வந்த டாஸ்மாக் மதுபான கடையை அப்புறப்படுத்தி மெயின் ரோடு அருகே புதூர் பகுதியில் மாற்றி அமைப்பதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த கிராம மக்கள் சாலையில் மரங்களை வெட்டி குறுக்கே போட்டு பெண்கள், குழந்தைகள், பள்ளி மாணவ மாணவிகள் என அனைத்து தரப்பினரும் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்டு வந்தனர். நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் புதியதாக அமைக்கப்பட உள்ள டாஸ்மாக் கடை முன்பு முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த சாலை பிரதான பகுதி என்பதாலும் பொதுமக்கள் அதிகம் கூடுவதோடு தினமும் பேருந்துக்காக கல்லூரி பள்ளி மாணவ மாணவர்கள் இந்த இடத்திலிருந்து தான் பயணிக்கின்றார்கள். இந்த பகுதியில் மதுபான கடை அமைத்தால் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவதோடு விபத்துகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாலும் இந்த பகுதியில் கடையை மாற்றி அமைக்கக்கூடாது என அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். தகவல் அறிந்து அங்கு வந்த போலீசாரும் அரசு அதிகாரிகளும் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்ட இந்த நிலையில் ஒரு கட்டத்தில் பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்ட இந்த நிலையில் பகுதி மக்களிடம் அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு சமாதான பேச்சுவார்த்தையில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் அங்கிருந்து கிளம்பிச் சென்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக அஞ்செட்டியிலிருந்து செய்தியாளர் வீராசாமி.
கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி தாலுக்கா நாட்ராப்பாளையம் பூசப்பங்கோட்டையிலேருந்து நாங்கள் பேசுகிறோம். ராஜேந்திரன் பேசுகிறோங்க. மது க கடை வந்து இங்கே வந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடை கட்டியிருக்காங்க. இப்போ ரெண்டு வருஷமாக நாங்கள் வேண்டாம்னு சொல்லி தாசில்தார் மேடமுக்கு, இதுக்கு மாவட்ட ஆட்சியருக்கு எல்லாருக்கும் மனு கொடுத்துருக்குறோம். ரெண்டு வருஷமாக நாங்கள் சொல்லிகிட்ருக்குறோம். யாருமே எந்த கோரிக்கை எடுத்து பேசாமல் அவங்க பாட்டு அவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே தான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் வேண்டாம்னு சொல்லி தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். சரிங்களா? இப்போ வந்து அவங்க எல்லாமே வந்தால் தான் வந்து வேண்டாம் அப்படின்னு நாங்கள் தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். வேண்டாம்னு சொல்லி மேலிடத்துல வந்து நம்மளுக்கு உத்தரவு கொடுத்தா மட்டும் மட்டும்தான் நாங்கள் வந்து ம இது பண்ணுவோம்.
மேலிடத்துலேருந்து
இல்லைன்னா நாங்கள் மறியல் போராட்டம் தான் பண்ணுவோம்.
இந்த மறியல் போராட்டத்தில் நாங்கள்
நாங்கள் இப்போ உட்காண்ட்ருக்குறோம். நாங்கள் மறியல் பண்ணிவிட்டு உட்காண்ட்ருக்குறோம். அதிகாரிங்க வந்து நம்மளுக்கு ஒரு இது கொடுத்தா மட்டும்தான், நாங்கள் உத்தரவு கொடுத்தா தான் நாங்கள் இது பண்ண முடியும்.
மேலிடத்துலேருந்து வந்து எங்களுக்கு ஒரு உத்தரவு உத்தரவு விடணும்.
ஸ்டாப்பு குழந்தைங்க போகிற வர இடம்.
இது பஸ் ஸ்டாப். இது ஸ்கூல் பசங்கெல்லாம் ஏறுற இறங்குற இடம் இது.
பத்து மணிக்கு நைட்டு பத்து மணிக்கு பஸ் ஸ்டாண்ட் போகிற பஸ், காலேஜ் பசங்களாம் வராங்க.
நைட்டு பத்து மணி வரையிலும் பஸ் வருது. இங்கே தான் இறங்குறாங்க. முன்னாடியே கடை இருக்குது. கடை இருக்கிறனால எல்லாருக்கும் பாதிப்பு வருது.
இந்த மனுவும் நாங்கள் மேலாட வரலும் கொடுத்துருக்குறோம்.
கொடுத்துருக்குறோம்.
இந்த பஸ் ஸ்டாப் இருக்குது, இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு மேலிடத்துல வரையும் கொடுத்துருக்கோம். அது இன்னும் இது வரையிலும் யாருமே எந்த ரிக்வஸ்ட்டும் எடுத்துக்கல. நாங்கள் இப்போ வந்து மேலிடத்துலேருந்து வந்து உத்தரவு கொடுத்தாங்கன்னா அது வரையிலும் நாங்கள் ஸ்ட்ரைக்கு மறியல் வந்து நம்ம நிப்பாட்டுறதில்ல.
என் பேர் முனிரத்னா, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட். நான் நாட்ராபாளையம் பஞ்சாயத்தில் பத்தி பூசப்ப கொட்டாயின்ற கிராமத்தில் நாங்கள் இருக்கிறோம். இங்கே வந்து ஒயின் ஷாப் வேணாம்னு சொல்லிட்டு இப்போ இருக்கோம். நாட்ராபாளையத்தில் இருக்கிற ஒயின் ஷாப் வந்து இங்கே பூசப்ப கொட்டாய்க்கு வந்து மாற்றி தராங்க. அது வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு வருஷமாக நாங்கள் வந்து போராடிட்டு இருக்கோம். மனு கொடுத்து கலெக்டர் வரைக்கும் மனு கொடுத்துட்டோம். அவங்க வந்து பார்க்குறங்க பார்க்குறங்கன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் வந்து அவங்க எதுவுமே கேட்கல. அப்புறம் இங்கே வந்து நாங்கள் விசாரிக்கிறோம், விசா உங்களை மக்களை விசாரிச்சுட்டு தான் நாங்கள் வைப்போம் நாங்கள். ஆனால் திடீர்னு நேற்று வந்து கம்பி இறக்கிட்டாங்க. அதனால நாங்கள் வேணான்னு சொல்லிட்டு சாலை மறியல் உட்காந்துக்கிறோம். பசங்க, ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்க எல்லாரும் இங்கே தான் பஸ் ஸ்டாப்பு, இங்கே தான் வந்து போகிறாங்க. பொம்பளைங்க எல்லாம் கேர்ள்ஸ் எல்லாம் இங்கே தான் வராங்க. கம்பெனிக்கு போகிறவங்க எல்லாம் இங்கே தான் வந்து நைட் எட்டு மணிக்கு போகிறாங்க. எங்களுக்கு என்ன சேஃபு? எங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? மாவட்ட ஆட்சியர் வந்து எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றினா மட்டும்தான் நாங்கள் எழுவோம். இல்லைன்னா இந்த இடத்த விட்டு நாங்கள் எழவே மாட்டோம்.